என்ன மீனாட்சி, காலையிலே எந்திரிச்சு உட்காந்தாச்சு? வாக்கா இரி, தூ நைட்டெல்லாம் தூக்கமே வராம சோபாலே படுத்துட்டேன். எப்பவும் என்னைய ரேக்கா தான் காலையிலேயே எழுப்புவா. இன்னைக்கு எது எழுப்பவே விடல, கோவமா இருக்கா போலக்கு. விடுக்கா, எல்லாம் சரியாயிரும். எப்ப விசை, என்ன ஆபீஸ்க்கு கிளம்பிட்டியா?
ஆமாம்மா.
எப்பவும் நீயும் ரேக்காவும் ஒன்னா தானே போவீங்க, ரேக்காவை கூட்டு போகலையா இன்னைக்கு?
அவ தானே தூங்கி எந்திரிக்கலையே.
எப்ப அவன் நைட்டு தூங்குனா காலம்பர பார்க்கவும் ஆளை காணோம். நேரத்தோட எந்திரிச்சு ஆபீஸுக்கு கிளம்பிட்டு இருப்பான்னு நினைச்சேன். என்ன நீ இப்படி சொல்லுத?
என்ன பேப்பர் இது? ஏதோ லெட்டர் மாதிரி இருக்கு.
காலையில என்ன லெட்ரு இருக்க போகுது? லெட்ரு லீவ் லெட்டரா இருக்க போகுது. நம்ம வீட்டில் யார் இப்படி லெட்டர் எழுதி வைப்பாவோ? என்னன்னு படி, ஏதாட்டும் கணக்கா இருக்கும், காய்கறி கணக்கு.
படிக்கிறேன். நம் வீட்டு முட்டா கூட்டங்களுக்கு. ரேகா எழுத்து மாதிரி இருக்கு.
எப்ப ரேகா வயசுல தான் கேட்கணும். நம் வீட்டு முட்டா கூட்டங்களுக்கு இந்த முட்டா கூட்டங்கள் இருக்கிற வரைக்கும் என் வாழ்க்கையில் வெளிச்சம் கிடைக்காதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை இவங்க கண்டிப்பா அமைச்சு தர மாட்டாங்க. அதுக்காக அந்த பையனோட நான் ஓடி போக மாட்டேன். நான் தனியா போறேன். நான் எங்க இருக்கேன்னு நீங்க கண்டே பிடிக்க முடியாத ஒரு இடத்துக்கு நான் போறேன். ஆனா நான் சாவ மாட்டேன். ஆனா நீங்க என்ன தேடி தேடி அலையணும். ரேகா வந்துருமா வந்துருமான்னு நீங்க என்னை தேடி தேடி அலையணும். அந்த தண்டனையை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஒரு மூடர் கூட்டம் இது, இது ஒரு முட்டாள்கள் கூட்டம். இந்த ரெண்டு கிழவிகளும் சேர்ந்து என் வாழ்க்கையை போட்டு பந்தாடுதளவோ. ஏ சண்டால சிரிக்கி இப்படி எழுதி வச்சிருக்காளே. மாறி என்னால மறக்க முடியாது. வேற எந்த கிறுக்கு பையனை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அதே சமயம் நானே அந்த மீன்கார கிழவி வீட்டுல போய் கஷ்டப்படுறதுக்கு தயாரா தான் இருக்கேன். ஆனா இவங்களுக்கு விடறதுக்கு இஷ்டம் இல்லை. அந்த நல்லா படிச்சிருக்கேன், வேலையில இருக்கேன். அப்படி என்னை கொண்டு மீன் விற்க விட்டு போறாங்க. அப்படி வித்தாலும் என்ன, அது என்னோட இஷ்டம். நான் முழு மனதோட நான் செய்யறேன். ஆனா இந்த ரெண்டு கிழவிகளும் போட்டு என்னை புண்ணாக்குதாளவோ. நான் போறேன், எங்கேயாவது நான் போறேன். என்ன தேடாதீங்க. ஆனா நான் கண்டிப்பா சாவ மாட்டேன். மாரியோடய நான் போக மாட்டேன். மாரிக்கே நான் எங்க இருக்கேன்னு தெரியாது. இதோட என்ன விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.
இப்போ போதுமா? எவ்வளவோ சொன்னேனே, அந்த பிள்ளைக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க அமைச்சு கொடுங்கன்னு. போயிட்டா, எல்லாரையும் விட்டுட்டு எங்கேயோ போயிட்டா, கண்காணாத இடத்துக்கு போயிட்டா. இனி தலைகீழ நின்னாலும் வரமாட்டா. ஒத்தையில கிடந்து அதையே நினைச்சு நினைச்சு கடைசி வரைக்கும் சாவுங்க.
என்னாச்சு என்னாச்சு, ஒரே சத்தமா இருக்கு.
திரிசா வாம்மா, சொல்லாம கொள்ளாம வந்துட்ட.
இல்ல மருமோனே, நான் தான் கூட்ட வந்துட்டேன். இன்னும் ஒரு வாரத்துல பொங்கி போட்டு கூட்டு போகணும் பத்தியலா, அதான் கூட்டு வந்து விட்டுட்டேன்.
எத்த என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. திரிசா வா.
என்னாச்சு விஜய், ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
இந்த அந்த லெட்டரை நீனே படி.
என்னன்னு தெரியல, நமக்கு எழுத படிக்கவும் தெரியாது. என்ன மாப்பிள்ள வளகாப்புக்கு கணக்கு போட்டிருக்கீரா?
அட சும்மா இருங்கத்த.
ஐயோ என்ன விஜய், ரேகா இப்படி எழுதி வச்சுட்டு போயிட்டா?
எங்க போயிட்டா? இல்லம்மா, ரேகா ஒரு பையனை லவ் பண்ணா, அந்த ரெண்டு அத்தையும் சேர்ந்து அதை வேண்டான்ட்டாவோ, அதனால வீட்டை விட்டு போயிட்டாளாம். அந்த பையன் கூட ஓடிட்டாலோ? இல்லம்மா, தனியா வீட்டை விட்டு போயிட்டா. இனி யாரும் தேடினாலும் கிடைக்க மாட்டேன்னு எழுதி வச்சுட்டா. அத்தம்மா, நான் எவ்வளவோ சொன்னேன், உங்க மக ஆசை நீங்க நிறைவேற்றவே இல்லை பாத்தீங்களா? இனி எங்க போய் தேட போறீங்க? ஐயோ, ஒத்த மவள ஆசையா வளர்த்து இப்படி வாடிப்புட்டாளே.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா அழுங்க. ரேகா கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு இதான் தண்டனை. நான் தேடி போறதே கிடையாது. அவளா வரும்போது வரட்டும். அது வரைக்கும் நீங்க அழுதுட்டே இருங்க.
இது என்ன சரியான பீடம் பிடிச்ச குடும்பமா இருக்கு. ஆ சம்மந்தியமான போயிட்டாரே. ஏம்மா, உங்களுக்கு கவனிக்கலாமா? இந்த இருந்த பிரச்சனையில வாங்க இருங்கம்மா. இல்ல, நீங்க தொலைஞ்சு போன உங்க பொண்ணை தேடுங்க, நான் போயிட்டாரே. ஏட்டி நெட்டச்சி, என்னதான் கூறு கட்டவளா இருந்தாலும் கல்யாண நாள நல்லா போடு போடுன்னு போட்டுட்டியே.
நான் என்ன அவ்வளோ மக்கா அத்தை பாட்டி?
ஆ, நீ ஒரு கூறு கட்ட சிரிக்கல, அதான் சொன்னேன்.
கல்யாண நாள் அன்னைக்கு பாம்பு ஏதாவது பிடிச்சி மேலே போட்டிருக்கணும். ஐயோ பவன் விட்டோம்ல எல்லாம் பேசுவியோ.
அது காலேஜுக்கு போலையாம்மா? ஸ்டடி லீவு விட்டுருக்காங்கம்மா. என்னட்டி வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? ஆமா செல்லம்மாக்கா, எல்லாம் முடிச்சாச்சு. ஐயோ, இவர் வேற கால் அடிக்காரே. யார்ட்டி போன்ல? என் ஃப்ரெண்டுமா. எடுத்து பேசு. ஆ சொல்லுடி.
மது, நான் ஆரியா பேசுறேன்.
ஆ தெரியுது, சொல்லுடி.
மது, எனக்கு உன்னை ரொம்ப தேடுதுமா. அதனால உங்க வீட்டுக்கு வெளியே நான் பொம்பளை வேஷம் போட்டு நிற்கேன்.
ஐயையோ, என்னடி சொல்ற?
ப்ளீஸ் ஏதாவது சொல்லி என்ன உள்ள கூட்டு போ. கொஞ்ச நேரம் உன்கிட்ட பேசிட்டு இருந்துட்டு போயிடுறேன்.
ஐயோ இல்லடி, வேண்டாம். என்னது டீ வேண்டாம் வேண்டாம்னு கிடக்க? அம்மா, என் ஃப்ரெண்டு என்னை பார்க்கறதுக்கு வந்திருக்காளாம், அதான் வீட்டுக்கு கூப்பிட சொல்றா. அந்த பிள்ளை ஏன்டி வேண்டாம் வேண்டாங்க? அந்த பிள்ளைய வர சொல்லு. ஏம்மா பிள்ளோய் வா.
ப்ளீஸ் எப்படியாவது என்ன ஏதாவது சொல்லி கூட்டு போ மது.
ஆ சரி டீ, இரு வாரேன்.
இழுவையே சரியில்லையே, ஒரு தினுசாலாம் இழுக்கா.
யார்கிட்ட அந்த புது முகம்? இரு நானும் வாரேன். ஐயோ கீதாக்கா, நீங்கெல்லாம் வர வேண்டாம். மதுவுக்கு ஃப்ரெண்டே கிடையாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். புதுசாக ஒரு பிள்ளை வரப்போறா, யாருன்னு பார்க்கணும். ஐயோ எங்க என்ன இப்படி வந்து நிக்கீங்க?
மது, எனக்கு வர வழி தெரியல. ப்ளீஸ் கொஞ்ச நேரம் உன் கூட இருந்து பேசிட்டு போறேனே.
ஏங்க இந்த மொட்டை மண்டையோட எப்படிங்க நீங்க வர முடியும்? உங்க ஃபேஸ் தான் எல்லாம் தெரியுதே.
மது, இங்க பாரு, நான் மாஸ்க் வச்சிருக்கேன். இங்க பத்தியா, மூஞ்ச மறைச்சிட்டேன்.
என்னவோ போங்க. சரி உள்ள வாங்க. யார்கிட்ட இது உன் ஃப்ரெண்டுனா பார்த்ததே இல்லை. அம்மா இவ பேரு ஃபாத்திமா.
பாத்திமாக்கா நல்ல ஜிம்பாடியாக இருப்பாவோ போல, நல்ல எக்ஸசைஸ் பண்ணுவீங்களோக்கா?
ஆ ஆ
பாத்திமா புள்ளோய் உட்காரு. இல்லக்கா, நான் இவளை ரூமுக்கு கூட்டு போறேன். சும்மா கடை, பாத்திமாட்ட கொஞ்ச நேரம் பேசணும். பாத்திமா உட்காருமா.
No no.
பாத்திமாக்கு தமிழ் வராதோ, இங்கிலீஷ் பேசுது. எங்க கொஞ்சம் இண்டக்ஷன் கொடுப்பல. இண்டக்ஷனா? என்னதுக்கா இண்டக்ஷன்? அறிமுகப்படுத்த சொல்லுதம்ல, இவெல்லாம் காலேஜில் டீச்சரா. ஓ இன்ட்ரடக்ஷனா?
ஆ அத சொன்னேனே, இதுதான் பாத்திமா. பாத்திமா போவோமா ரூம்க்கு?
ஆ சரி.
அடா உட்காரு, ரூம்ல போய் என்ன பண்ண போறீங்க? உட்காருங்க. ஆ அப்படி உட்காரு. ஏடி பாத்திமா, பிரியாணிலாம் நல்லா கிண்டுவியாட்டி? எனக்கு முஸ்லீம் வீட்டு பிரியாணினா உசுறு தெரியுமா? ஏன்னா யாருமே எங்களுக்கு கிடையாது, கொடுக்கவே மாட்டாவோ.
ஆ சரி.
பாத்திமா பிள்ளைக்கு குரல் நல்லா கெட்டி இருக்கு போலயே. ஏக்கா அவ ரொம்ப வெக்கப்படுவா, நான் அவளை உள்ள கூட்டு போறேன்.
பாத்திமாவை உள்ள கூட்டு போறதுலே குறியா இருக்க. உள்ள போய் என்னட்டி பேசுவீங்க? அது இங்க இருந்து பேசுங்க.
பாத்திமா பிள்ளை கண்ணு நல்லா பெரிய கண்ணா இருக்கா ஏட்டி, கைக்கு நல்லா மைக்கி போட நல்லா இருக்கும்.
அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காவுலாமா? கண்ணால ஆயிட்டா?
ஆயிட்டு ஆயிட்டு.
அவ ஹஸ்பண்ட் ஃபாரின்ல இருக்காரு, அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டு. அவ என்கிட்ட தான் நல்லா பேசுவா.
நீ ஒரு நாளும் போன்ல இவட்ட பேசி நான் பார்த்ததே இல்லையட்டி. புது ஃப்ரெண்டாட்டி காலேஜில் பிடிச்சிருக்கியோ?
ஆ ஆ இல்ல இல்ல, எனக்கு இவ ஸ்கூல்ல இருந்தே தெரியும் அண்ணி. என்கிட்ட நீ சொன்னதே இல்ல மது. இந்த பிள்ளை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. ஆ சரி சரி சரி. சாப்பிடுதியாம்மா? இல்ல அவ சாப்பிட்டு தான் வந்திருக்கா.
ஏன் அவளுக்கு பதிலாக நீயே பேசிக்கிட்டு இருக்க? பிள்ளை உட்காந்துருக்கிற சிட்டிங்கே ஒரு சைஸா இருக்கு. ஏம்மா நல்லா உட்காருமா, ஏம்மா இப்படி ஒரு சைஸா பக்கமாக தூக்கிட்டு உட்காந்துருக்க?
இருக்கட்டும்.
பாத்திமாக்கு நல்லா முரட்டு குரல் என்ன?
பாத்திமா ஆளு முரட்டு பீஸா தானே இருக்கா.
ஏட்டி பாத்திமா, மூஞ்சிக்கு மட்டும் இந்த துணி போட்டிருக்க, இல்லாட்டி ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக போட்டு வந்திருக்க வேண்டியதானே?
கிடைக்கல.
கிடைக்கலையா? அது எப்படி கிடைக்காம இருக்கும்? எல்லார் வீட்லயும் இருக்குமே. இது மட்டும் கிடையாது, ட்ரெஸ்ஸோடி சேர்ந்து தானே வரும். அதுல அழுக்கு எதுவும் ஆயிருக்கும், காய போட்டிருப்பா.
என்னட்டி அவ கேட்க கேட்க நீ பதில் சொல்லிக்கிட்டு இருக்க?
பாத்திமா ஜிம்முக்கு போறியோட்டி?
ஆமா.
சரிம்மா, அந்த பிள்ளையவே தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த பிள்ளைய புண்ணா வைக்கிறப்பா போல விடு.
எனக்கு மூஞ்சியை மூடிட்டு இந்த கண்ணை மட்டும் காமிப்பாவோ தெரியுமா? அவங்க மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும், திறந்து பார்க்கணும் போல இருக்கும்.
ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்கக்கா. பாத்திமா பிள்ளை, நாங்க அம்பிட்டு பேரும் பொம்பளையால் தானம்மா, உன் முகத்தை காட்ட ஆசையா இருக்கு.
தாத்தா இருக்கார்.
ஆமா, பின்னாடி தாத்தா இருக்காரோ, அதை நான் மறந்துட்டேன். சரிம்மா சரி, வேண்டாம்.
இன்னைக்கு எப்படியாட்டும் இந்த பிள்ளை மூஞ்சை திறந்து பார்த்துடணும். ஆத்தாடி, மாஸ்க்குள்ள பாத்திமா இருக்கும்னு பார்த்தா இந்த ஆரியாலாம் இருக்கா. பாத்திமா இது ரொம்ப தப்புமா.
சாரி அத்தை, மது எனக்கு ரொம்ப தேடிச்சு, அதான் மாறு வேஷத்துல வந்துட்டேன்.
ஐயா மாப்பிள்ளை, இது என்ன கோலம் கன்றாவியா இருக்கு. அம்மா எனக்கு தெரியாதும்மா, அவர் வெளியே வந்து நின்றுட்டு தாம்மா எனக்கு ஃபோனே அடிச்சாரு.
ஆரியா உன்னை பார்க்க பயங்கரமா இருக்குயா. ஆத்தாடி மொட்டை மண்டைக்கும் சேலைக்கும் ஏன் ஆத்தி.
பாத்திமா பாத்திமான்னு எத்தனை முறை கூப்பிட்டேன், ஒரு வாட்டி நான் ஆரியான்னு சொன்னியா?
ஏக்கா நான் உங்களுக்கெல்லாம் தெரியாம ஓடிடலான்னு பார்த்தா நீங்களாம் வழியில வச்சுக்கிட்டு என்னைய பாடாப்படுத்திட்டியோ.
மாப்பிள்ளையோட ஒரே சிரிப்பு தான். போங்க போங்க மாப்பிள்ளை, வெளியே போங்க.
அத்தை கொஞ்ச நேரம் மதுக்கிட்ட ரூம்ல போய் உட்காந்து பேசிட்டு போறேன். மாறு வேஷம் போட்டதுக்கே அர்த்தம் இல்லாம ஆக்கிறாதீங்க.
ஏ சும்மா இருங்க, போங்க. இன்னும் பத்து நாள் தான் கிடக்கு இந்த மாசம் முடிய.
எம்மா என்னென்ன கூத்துலாம் நடக்கு பத்தியெல்லாம் செல்லமாக்கா.
மது நீ பெரிய கள்ளி.
மது நீ பெரிய வில்லி.
ஐயோ நிஜமாவே எனக்கு எதுவுமே தெரியாது. மாப்பிள்ள அந்த சீலையை கழட்டிட்டு போங்க, வீட்டுக்கு போங்க.
அத்தை அஞ்சு நிமிஷம்.
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்கிடுங்க, போங்க.
எல்லாம் வேஸ்ட். போயிட்டு வர மது.
தம்பி யாரையா உன் முக கவசம் இங்க கிடக்குப்பா.
அதை நீங்களே வச்சுக்கோங்க.
இதை வச்சு நான் என்ன செய்ய?
எல்லாம் உன் வேலை என்னட்டி? அம்மா எனக்கு சத்தியமா தெரியாதும்மா.
நல்ல நல்ல ஐடியாவாக போடுதானே இந்த ஆரியா பையன் உள்ள, இவன்கிட்ட கேட்டுக்கிடலாம். இந்த மாஸ்க் நம்ம எதுக்கும் தேவைப்படும், வச்சுக்கிடுவோம்.
என்னம்மா பானுமதி தெருவுல அலையுத? அவிய புருஷன் மறுபடியும் விரட்டிட்டான். ஏன் ஒயாம விரட்டி விரட்டி விடுதான்? ஒழுங்கா இருந்தா ஏன் ஒயாம விரட்ட போறான்? என்ன செய்யணும், இவ்வளவு கிட்ட நடிச்சுதான் ஆகணும். என்ன சுந்தரி பண்றது? பணம் பணத்தோட தான் சேரும். என்னமே கஷ்டப்பட்டவங்களெல்லாம் சேப்பாவளாதான் விரட்டி விரட்டி விடுதாவோ.
அந்த சரவணன்லாம் பார்க்கறதுக்கு அப்படி அவ்வளோ ஒன்றும் குடும்பக்கார மாதிரிலாம் தெரில. ஆமாம், இது என்னென்ன கூத்து பண்ணிச்சா யாருக்கு தெரியும். பங்கஜக்கா சொல்லிட்டு மத்துக்கங்க, திருப்பிலாம் இதை சேர்க்கக்கூடாது.
இல்லாட்டி நாளை என்னை விட ரொம்ப பேச்சு வரதெல்லாம் வச்சுக்க மாட்டேன். என்னக்கா இப்படி பேசிட்டு எனக்கு இருக்கிற ஒரே அக்கா நீ தானக்கா. ஏம்மா நீ நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடிச்சுட்டு அலையுதம்மா, உன் சங்காத்தையுமே வேண்டாமா, நீ போயிரு. ஐயா இவ்வளவு நேரம் நம்மள விரட்டுதா? சரி இந்த பின்னாடி இருக்கல அந்த கிறுக்கி எவ்வளவு வச்சுக்கிடுவோம். உம்ளு பாட்டி நம்ம போவோம். உம்முலு என்ன உம்முலு நீ செல்லமா கூப்பிட்டேவா, அங்க போய் உட்காந்து பேசுவோம்.
உமா நல்லா இருந்தா இவ கூட சேர்ந்துல இருந்தா அவ போக்கே சரியில்லை.
போற பார்க்க பார்த்தா உமா கம்பிய நீர்வா போலையே.